Welcome to story leaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் இருபத்தி எட்டு. தப்பா வாழ்றதற்கு பல சந்தர்ப்பம், தப்பி வாழ்றதற்கு சில சந்தர்ப்பம்னு சொல்லுவாங்க. செங்கமலம் தீயில வெந்து சாம்பலான பிறகு நம்ம ஜமீன்தாருக்கு இப்பத்தான் சித்தம் வேலை செய்ய ஆரம்பிச்சுக்குது. சுயபுத்தி சுகத்தை கொடுக்கும் இல்லையா? வருஷ நாட்டு மலைக்கு குதிரையில போனார். வைகை ஆத்துக்கரையில மருத மரத்துக்கு கீழே அமைதியா உட்கார்ந்தார். அந்த இடம்தான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடம். மூதாதையர்களை நினைச்சு சமணங்கால் போட்டு புத்தர் மாதிரி கண்ணை மூடி தியானம் செய்ய ஆரம்பிச்சார். தானா திருந்தி மோட்சகதிக்கு போக சந்தர்ப்பம் கூடி வந்திருக்கு. செங்கமலம் சொன்னதெல்லாம் அந்த செங்கமல தாயாரே சொல்றது மாதிரி அசரீரி கேட்டுச்சு. அது வரைக்கும் தான் செய்த தப்பிதங்கள் ஒவ்வொன்றா நினைவுக்கு வந்துச்சு. ஜமீன்தாரிணி வேலுத்தாயம்மாவையும் மகளையும் உடனே பார்க்கணும்னு மனசு உந்தி தள்ளிச்சு. நம்ம ஜமீன்தாரு எப்படிப்பட்டவர்னு ஏற்கனவே வெட்ட வெளிச்சம்தான். இனி சனங்க எப்படி நம்புவாங்க? ஜனங்க கிட்ட இறங்கி பழகணும்னு ஜமீன்தாரு பிரயாசப்பட்டார். நம்ம விஷயத்தை மற்றவங்க அறியாமல் மறைச்சிக்க வேண்டியது மொத்தம் ஒம்போதுன்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. தானம், மானம், அவமானம், மருந்து, மந்திரம், வயசு, பொக்கிஷம், மனைவியோட மருவி இருக்கிறது, குடும்ப பிணக்கு, இப்படி ஒம்பது விஷயத்த மறைச்சு தான் வாழணும். இனி நம்ம ஜமீன்தாரு எதை மறைச்சு என்ன புண்ணியம்? கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்கிற மாதிரி ஜமீனே கடனில் முங்கி மூச்சு திணறிக்கிட்டு இருக்கிறப்ப குடிப்படை ஜனங்களுக்கு ஏதாவது செய்தாகணும்னு இப்போதான் ஜமீன்தாருக்கு நினப்பு வருது. ஜமீன்தாருக்கு சொந்தமாக இருந்த மீதி ஏழு கிராமங்களுக்கும் சோதனையான காலகட்டம்தான். பாவம் ஜமீன்தாருக்கு இயற்கை கூட ஒத்து போகலை. ரெண்டு வருஷம் மழையே இல்லாததால கடுமையான பஞ்சம் தலை விரிச்சு ஆட ஆரம்பிச்சது. வைகை ஆற்றுலையும் முல்லை ஆற்றுலையும் தண்ணி வத்தி போச்சு. விவசாயம் இல்லைன்னா ஜமீனே இல்லை. நெல் விளைஞ்ச பூமியெல்லாம் பாலம் பாலமாக வெடிக்க ஆரம்பிச்சது. பேஞ்சு விளையுது மலையாள சீமை, பாஞ்சு விளையுது தஞ்சாவூர் சீமை, காஞ்சி விளையுது ராமநாதபுர சீமை, காணாமல் விளையுது கண்டமனூர் சீமை. அதாவது மழையே காணாமல் போனால் கூட தானாக விளையிற கண்டமனூர் சீமையும் பஞ்சத்தோட கிடுக்கு பிடியில் சிக்கி போச்சு. கை கால் தான் மூலதனம்னு துணிச்சலாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஜனங்களோட கதி ஒரு பெரிய போராட்டமாக மாறிப்போச்சு. சுற்றி சுற்றி அடிக்கிற செம்மண் புழுதியோட போராட்டம், சூறாவளி காத்தோட பேராட்டம், வியாதிகளோட போராட்டம், காட்டில் அலைஞ்சிக்கிட்டு இருந்த மிருக ஜீவாத்தியங்களோட போராட்டம், குடிக்கிற தண்ணிக்கு போராட்டம். விளைஞ்சதை சேகரம் செய்ய முடியல, உடைமை குடிமைகளை பாதுகாக்க முடியல, திருட்டும் வழிப்பறி கொள்ளையும் ஏகமாக பெருகி போச்சு. ஆண்டிப்பட்டி வருசநாட்டு மலையில் மேற்கு சரிவுக்கு பஞ்சந்தாங்கி மலைன்னு பேர். அந்த மலைக்காட்டு ஜனங்களும் தூரோட பேந்து ஓடி போயிட்டாங்க. ஆடு மாடு இல்லாதவன் அடமலைக்கு ராசா, பொண்டு பிள்ளை இல்லாதவன் பஞ்சத்துக்கு ராசான்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க. அம்மை நோயாளியும் ஜனங்க ஊரை விட்டே ஓட ஆரம்பிச்சாங்க. பொழப்புக்கு வழி தேடி ஓடின ஜனங்களுக்கு மதுரை கலெக்டர் ஒரு சகாயம் செஞ்சார். அதாவது அந்தமான் தீவுக்கு வேலை செய்ய ஆள் வேணும்னு சொல்லி கண்டமனூர் சீமை ஜனங்க நிறைய பேரை கப்பலில் ஏற்றி அனுப்பி வச்சார். மலைக்காடுகளில் வேலை செஞ்சு அனுபவப்பட்டவங்க தான் அந்தமான் தீவில் குடியிருந்து வேலை செய்ய லாய்க்கானவங்கன்னு சொல்லி கலெக்டர் துறை நம்ம ஜமீன் ஜனங்களுக்கு இந்த சகாயம் செஞ்சார்.
இலங்கை, பர்மா, மலேசியான்னு தோட்டங்களை நம்பி போனவங்க பொழைச்சிக்கிட்டாங்க. நம்ம ஜமீன்தார் சாமியப்ப நாயக்கர் தேனி பக்கத்தில் இருக்கிற வீரபாண்டி கோயிலுக்கு வந்தார். அம்மை நோய் தீர வேண்டுதலுக்கு வந்த ஜனங்க வீரபாண்டி கௌமாரியம்மனுக்கு தீச்சட்டி எடுக்கவும் மாவிளக்கு எடுக்கவும் முல்லை ஆத்தங்கரையில் கூட்டம் கூட்டமாக குடியிருந்தாங்க. ஆற்றுல ஊத்து தண்ணி மாதிரி கொஞ்சமாக தான் தண்ணி போய்கிட்டு இருந்துச்சு. மாட்டு வண்டிகளில் தொத்தல் மாடுகளை பார்க்க பாவமாக இருந்துச்சு. ஆற்றுக்கு குறுக்கே கல் பாலம் கட்டியிருந்தாங்க. இவ்வளவு பெரிய பாலம் கட்டுறது யாருன்னு தெரிஞ்சுக்க ஜமீன்தாருக்கு ஆசை. கடைசியில் பார்த்தா உத்தமபாளையம் மக்கா ராவுத்தர். தும்பப்பூ மாதிரி வெள்ளை கம்சு சட்டை, வெள்ளை வேஷ்டி, ஜமீன்தார் மாதிரியே தலையில உருமா கட்டி கட்டியிருந்தார். வெள்ளையா தாடி மீசை, ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு இருக்கும் அவருக்கு. கோயில் திருவிழா ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் பாலம் கட்டுற வேலையும் அதே சமயத்தில் அவர் செலவில் அங்கே வந்த பக்த கோடிகளுக்கு அன்னதானமும் செய்துக்கிட்டு இருக்காரு மக்கா ராவுத்தர். அதை நினச்சா இப்போ ஆச்சரியமாக தான் இருக்குது. மக்கா ராவுத்தர் பற்றி ஏன் சொல்கிறேன்னா, இந்த பஞ்ச காலத்தில் அவங்கவுங்களுக்குள்ள இறுகின சங்காத்தம் அதுக்கு பிறகு காலங்காலமாக தொடர்ந்தது பெரிய கதை. வருஷ நாட்டு மலையில் இருக்கிற நிலங்களை சாதாரணமாக மிராசுதாரர்களுக்கு ஜாரி செஞ்சு பிரித்து கொடுக்குற மாதிரி தான் மக்காராவுத்தருக்கும் கோயிலாங்குளம், கெங்காங்குளம், கடமாங்குளம், சிறுகுளம் பகுதிகளை பிரித்து கொடுத்தார். கோயிலாங்குளத்திலேயே வீட்டை கட்டி பளியர்கள் ஆயிரம் பேர்த்த ஒன்று சேர்த்து காடு வெட்டி புல்லு புதரை அகட்டி போட்டு மேடு கோடுகளை சீர் செஞ்சு பூமியை உழுது பயிர் பருவம் செய்ய ஆரம்பித்தார் ராவுத்தர். ஜமீனுக்கும் வருஷம் தவறாமல் தீர்வு பணத்தை கட்டி வந்தார். அவர் பேரில் நம்ம ஜமீன்தாருக்கு நல்ல மரியாதையும் மதிப்பும் இருந்துச்சு. திடுதிப்புன்னு இப்படி வீரபாண்டியில் முல்லையாத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டிப்பிடிச்சு பேசிக்கிட்டு இருந்ததை ஜனங்க அம்பட்டு பேரும் கூடி வேடிக்கை பார்த்தாங்க. ஜமீன்தார் கண் கலங்கி, உங்களை மாதிரி ஒருத்தர் எங்கள் ஜமீனுக்கு நிர்வாகஸ்தராக இருந்திருந்தா இந்த அறுபத்தி நாலு கிராமங்களையும் நிலங்களையும் எட்டயபுரம் ஜமீன்தாருக்கு போகாமல் காப்பாற்றிருக்கலாம்னு மனசார சொன்னார். அதுக்கு மக்கா ராவுத்தர், இப்போ இருக்கிற ஏழு ஊரையும் மலை நிலங்களையும் காப்பாற்ற உங்கள் வைகை ஆற்றுல திப்பரேவு அணைக்கட்டை கட்டி போட்டிங்கன்னா இந்த பஞ்சத்துக்கு தாங்குமேன்னு சொன்னார். நம்ம ஜமீன்தார் சென்னப்பட்டணத்தில் படிச்சுக்கிட்டு இருந்திருக்கப்ப தான் மதுரை கலெக்டர் ஸ்டோக்கிஸ்தரே திப்பரேவு அணைக்கட்டுக்கு அடிக்கல் நட்டு வச்சார். அப்போ ஜமீன் பரிபாலனம் செய்துக்கிட்டு இருந்த ரங்கபாஷிய நாயக்கர் நூறு களம் சுண்ணாம்பை கெட்டி அரைச்சி போட்டிருந்தார். அதோட சரி, அந்த அடிக்கல் இப்போவும் ஜி உசிலம்பட்டியில் அனாதையாக கிடக்கு. இப்போவும் கலெக்டர் துறைக்கிட்ட நாம் பிராது கொடுத்து கேட்டோம்னா அவசியம் ஆவணம் செய்வாங்க. வருமானம் பெருகினா பிரிட்டிஷ்காரன் சந்தோஷப்படத்தான் செய்வான். நோ இந்தியா நோ இங்கிலாந்துன்னு பிரிட்டிஷ்காரங்களுக்கே தெரியும்னு சொன்னார் ராவுத்தர். ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் நிறைய கடன் இருக்குது, அதை திருப்பி கட்டாமல் எந்த சகாயமும் செய்ய மாட்டோம்னு பார்க்கர் துரை வந்து சொல்லிட்டு போயிட்டான். நீங்கள் இந்த பஞ்சத்தை காரணம் காட்டி செட்டில்மெண்ட் வாங்கியிருக்கலாமேன்னு ராவுத்தர் சொல்ல, அப்போதான் வேலுச்சாமி நாயக்கர் குதிரையில் வந்து அந்த சமாச்சாரத்தை சொன்னார். வருஷ நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் இருபத்தி எட்டு முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் இருபத்தி ஒன்பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.